திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தத்தன் தந்தான தானன தனதன தத்தன் தந்தான தானன தனதன தத்தன் தந்தான தானன தனதானா. புலவரை ரக்ஷிக்குந்தாருவே மதுரித குணவெற்பொக்கும் பூவை மார்முலை பொறுபுயதிக்கெட்டும் போயுலாவிய புகழாளா. பொருவரு நட்பும் பண்பான வாய்மையில் உலகில் உனக்கொப்புண்டோய நானல பொருள்கள் நிறைத்துச் செம்பாகமாகிய கவிபாடி விலையில் தமிழ்ச் சொற்குன்போலு தாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறிகொள் உத்தற்கென்பாடு கூறிடும் இடிதீர மிக வறுமைப்பட்டுன் பாத தாமரை சரணம் எனப்பற்றும் பேதை ஏன்மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகிய வெட்சிச் செந்தாம மார்புய சிலை நுதல் மைக்கச் சிந்தூர வானுதல் இமய மகட்குச் சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடிச்சிக்கும் பாக சாதனன் உதவும் ஒருத்திக்கும் சீல நாயக எழிலி எழிற்பற்றும் காயமாயவன் மருகோனே. அலர்தரு புட்பந்துண்டாகும் வாசனை திசைதொரு முப்பத்தெண்காதம் வீசிய அணிபொழிலுக்குஞ் சஞ்சார மாமலி இசையாலே. அழகிய சிக்கச் சிங்கார வேலவ சமர் மெத்தம் பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டிச் சங்காரமாடிய பெருமாளே.